2006ஆம் ஆண்டு எங்களுடைய திருமணம் நடந்துச்சு. நான் தான் சொல்கிறேன்ல, 2006லேருந்து 16 வரைக்கும் இந்த மாதிரி தேவனுடைய ஊழியத்தை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. சர்ச்சில் முக்கியமான பங்கு வகித்துட்டு இருந்தோம், நிறைய ஊழியங்களை சைட் பை சைட் செய்துட்டு இருந்தோம், பிஸ்னஸையும் செய்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் 2016 தேவ அழைப்பு என்னுடைய கணவருக்கு வந்துச்சு. என்ன வந்துச்சு? தேவ அழைப்பு என்னுடைய கணவருக்கு வந்துச்சு. அன்றைக்கு நான் நினச்சிருந்தேன்னா, அவருக்கு தானே அழைப்பு வருது, நான் எதற்கு கூட போகணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்னா இன்றைக்கு நான் உங்க மத்தியில் நின்றுருக்க மாட்டேன். அழைப்பு அர்ப்பணிப்புல போய் முடியணும். சொல்லுங்க, அழைப்பு அர்ப்பணிப்புல போய் முடியணும். கர்த்தர் உங்களை அழைக்கிறார்னா அதற்கு அர்ப்பணிக்கும் பொழுது தேவ திட்டங்கள் நிறைவேறும். இன்றைக்கு நான் இங்கே நின்று கொண்டிருப்பது தேவ திட்டத்தினுடைய நிறைவேறுதலுக்காக. ஹல்லேலூயா. தேவ திட்டம் நிறைவேறி கொண்டிருப்பதற்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நான் உங்களுக்கு முன்பாக நான் சாட்சியாய் நான் சொல்லுகிறேன், அழைப்பு இருக்குன்னா அர்ப்பணிப்பு வேண்டும். ஹல்லேலூயா. வசனம் அநேகமாய் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மளை பரிசுத்தமாய் இருக்கும்படி நம்மளை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நான் சொல்றேன், ஒரு சில காமனான விஷயங்களை சொல்றேன். கர்த்தர் நம்மளை பரிசுத்த சந்ததியாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பரிசுத்தமா வாழணும். இன்னைக்கு நம்ம பரிசுத்தமா வாழணும். இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நீங்க உண்மை உள்ளவர்களா இருக்கணும். ஒரு நல்ல அம்மாவா, நல்ல மனைவியா, நல்ல ஒரு வீட்டுல தாயாக, உங்க ஒரு வேளை பேர பிள்ளைங்கள் இருந்தீங்கன்னா நல்ல பாட்டியாக நீங்க இருப்பீங்கன்னா தேவனுடைய திட்டம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்க தான் ஐந்தாவது சுவிசேஷம். எத்தனை சுவிசேஷங்கள் இருக்கிறது? 4. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். கர்த்தர் உங்களை அழைத்த அழைப்பு எப்படிப்பட்ட அழைப்பு தெரியுமா? நீங்க தான் சுவிசேஷம். நீங்க தான் சுவிசேஷம். இன்னைக்கு வீட்டுல உங்க வீட்டை பார்த்து தான் மற்றவர்கள் சாட்சி சொல்வாங்க, இருந்தா இவங்கள மாதிரி இருக்கணும். ஆனா இப்போ இந்த காலத்துல எப்படி தெரியுமா சாட்சி சொல்றாங்க? ஆவுன்னா பைபிளை தூக்கின்னு போயிடுறா, இவ வீட்டுக்கு வந்து வந்து பேசுறத பார்த்தா தானே தெரியும் சொல்றாங்கல்ல. ஏன்னா வீட்டுல ஒரு வாழ்க்கை, வெளியே ஒரு வாழ்க்கை, அக்கினி அபிஷேக முகாம்ல ஒரு வாழ்க்கை. சாட்சி உள்ளவர்கள், சாட்சி உள்ளவர்கள் நீங்க தான் அந்த சுவிசேஷம். நீங்க தான். அதாவது ஒரு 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 மனுஷன், தேவ மனுஷன் சொல்றாரு, அவர் வந்து இவாஞ்சலிஸ்ட், அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்குண்டான அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர் சொன்னாரு, அப்பா நான் தேவைப்பட்டா வாய் திறந்து சுவிசேஷம் சொல்லணும். என்ன சொன்னாரு?
நான் தேவைப்பட்டா வாய் திறந்து சுவிசேஷத்தை சொல்லணும். அப்ப என்ன அர்த்தம்? நீ சுவிசேஷமாய் வாழ வேண்டும் என்று அர்த்தம். கர்த்தர் ஆண்ட யாராவது உங்களை பார்க்குறாங்கன்னா அவர்கள் உங்களை பார்க்கக்கூடாது. யாரை பார்க்கணும்? ஏசப்பாவை பார்க்கணும் உங்கள. அப்போதான் நீங்க உங்களை கர்த்தர் அழைத்த அழைப்புக்கு உண்மை உள்ளவர்களா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா.